இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ரிசப்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் நாத்தனார் பொண்ணுடைய கல்யாண வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்களா, அது கடைசி ரிசப்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் நாத்தனார், நாத்தனார் வீட்டுக்கார், நாத்தனார் பையன், பொண்ணு. செயினும் பிரேஸ்லெட்டு வண்டி சாவி கொடுக்கும் போது கடைசியாக எடுத்தது இது. என்னால் எந்த வீடியோவும் எடுக்க முடியல. ஏன்னா நான் பேக் சைடு இருந்துட்டு அவளுடைய கிஃப்டெல்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு நின்றுட்டேன்றதுனால என்னால் எந்த வீடியோவும் எடுக்க முடியல. சரி, இது முடிகிற நேரத்துக்கு கொடுத்ததுனால நான் கடைசியாக இதை கவர் பண்ணாதான் என் சின்ன மாமியாருடைய பையன்கிட்ட கொடுத்து தான் இதை நான் எடுக்க சொன்னேன். அது பக்கத்தில் நிற்கிறது வந்து பையனுடைய அம்மாவும் அப்பாவும். ரொம்ப நேரம் ஆகிடுச்சிங்க. அதாவது நல்லா மழை வேறு, முடிச்சிட்டு வர்றதுக்கே 1 மணிக்கிட்ட ஆகிடுச்சி. நல்லா அதாவது ரூட்டும் தெரியல எங்களுக்கு. சுற்றி சுற்றி ஒரே இடத்துல வர மாதிரி இருந்தது. ஒரேடியாக வீடு வந்து சேர்ந்தோம். வந்தவங்க எல்லாருக்குமே அந்த ரூட்டு ரொம்ப கன்ஃபியூஷனாக ஆகிடுச்சி. ஏன்னா நல்லா மழை வேறு. நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சுதுங்க. ரொம்ப சந்தோஷம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக ஜாலியாக முடிஞ்சுது. டான்ஸ் எல்லாம் வச்சு நல்லா ஜாலியாக முடிஞ்சுது. நினச்சி பார்க்கல. இந்த ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கல்யாணம்னாலே கொஞ்சம் பயம்தான் இருக்குங்க. கடைசி நேரத்தில் எதனா ஒரு பிரச்சனை வருமானு. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடிக்கு அன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு நல்லபடியாக முடிஞ்சுது கல்யாணம்லாம். வண்டி சாவியும் பிரேஸ்லெட்டு செயின் போட்டான் மச்சான் முறையில். அதுக்கப்புறம் ஃபுட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க. ரொம்ப லேட்டாக ஆச்சுனால எங்களால் சரியாக சாப்பிட முடியல. பிரிஞ்சி, பூரியெல்லாம் சூடாக இருந்தது. சென்னா பூரி, பிரிஞ்சி, ஒயிட் ரைஸு, சாம்பார், அப்புறம் மோர், ரசம், வத்த குழம்பு எல்லாமே சூப்பராக இருந்தது. ட்ரை குலாப் ஜாமுனு, மோர் மிளகா, பாயாசம் சூப்பராக இருந்ததுங்க. என்னால் ரொம்ப சாப்பிட முடியல. நான் பூரியும் சாம்பார் சாதம் மட்டும் தான் சாப்பிட்டேன். பூரிக்கு அந்த சென்னா சூடாக வேறு இருந்தது, சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் என்ன சொல்கிறது, ரொம்ப லேட்டாக இருந்தனால எங்களால் சரியாக சாப்பிட முடியல. நான் சாப்பிட்டது சாம்பாரும் ஒயிட் ரைஸு, சாம்பார், பூரி தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வெண்ணிலா ஐஸ்கிரீம் சூப்பராக இருந்தது. எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லைங்க. இத்தனைக்கும் பரிமாறுறவங்க செஞ்சவங்களாம் வயசானவங்க தான். குறை இல்லாமல் செஞ்சாங்க. கேட்டு கேட்டு கொடுத்தாங்க. நம்மளே கூப்பிட தேவையில்ல, அவங்களே வந்து பண்ணாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவங்கள ப்ளெஸ் பண்ணுங்கள்.